உற்சாகமான இந்த வரவேற்புக்கு என்னுடைய முதல் நன்றி. முதல் நன்றியை சொல்ற அதே நேரத்தில் ரெண்டாவது நன்றி ஒன்று சொல்ல போறேன். என்ன நன்றின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் நீங்கள்லாம் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தீங்க. ஆக அந்த வெற்றியை தேடி தந்த உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். என்னதான் வேட்பாளர் இங்கே நின்று வெற்றி பெற்று எம்பி ஆகி உங்களால் அனுப்பி வைக்கப்பட்டாலும், அந்த எம்பி உங்களிடத்துல வந்து நன்றியை ஏற்கனவே சொல்லியிருந்தாலும், நான் திமுகவின் தலைவருங்கிற முறையில உங்களுக்கெல்லாம் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புறேன். அதுவும் சாதாரண வெற்றியை கொடுக்கல, நீங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தீங்க இல்லையா? இது வரைக்கும் திமுக பெறாத வெற்றி, ஏன் இந்தியாவில் எந்த மாநிலமும் பெறாத வெற்றி. இன்னைக்கு பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா 3வது இடத்துல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஆக அந்த பெருமையெல்லாம் உங்களுக்கு தான். அதுக்கு காரணம் நீங்க தான். பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகளில் நம்ம போட்டியிட்டோம். அந்த 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளில் நம்ம அணிதான் வெற்றி பெற்றிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான். ஆக காரணமான உங்களுக்கு திமுக தலைவர் என்கிற முறையில கலைஞருடைய மகனாக உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன். ஆக மழையை கூட பொருட்படுத்தாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. எனவே நீண்ட நேரம் உங்களை காக்க வைக்க இந்த மழையில கஷ்டப்படுத்த நான் விரும்பல. சுருக்கமா உங்களிடத்துல நான் கேட்டுக்க விரும்புறது ஒரு வேண்டுகோள் எடுத்து வைக்க வந்திருக்கேன். நன்றி சொல்ல மட்டும் இல்லை, ஒரு வேண்டுகோளையும் எடுத்து வைக்க வந்திருக்கிறேன். என்ன வேண்டுகோள்னா, வருகிற 21ஆம் தேதி நடக்கிற இந்த நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் நீங்கள்லாம் நம்முடைய வேட்பாளர் ரூபி மனோகரன் அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்ற வேட்பாளர், அன்னை சோனியா காந்தி அவர்களால், திரு ராகுல் காந்தி அவர்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேட்பாளர், மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய ஆதரவோடு நம்முடைய வேட்பாளர் ரூபி மனோகரன் இருக்கிறார். அவருக்கு நீங்கள்லாம் கை சின்னத்துல ஆதரவு தந்து சிறப்பான வெற்றியை தேடித்தரணும்.
தேடி தருவீங்களா? கண்டிப்பா, உறுதியா, நிச்சயமா, சத்தியமா, சத்தமா. ரைட் ரைட், நன்றி நன்றி நன்றி. ஆக ரூபி மனோகரனை பத்தி அதிகம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. காரணம், ஏற்கனவே இந்த இப்போ நம்ம எதிர்த்து நிற்கிற அதிமுக வேட்பாளருடைய லட்சணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நில அபகரிப்பு கேஸ் எல்லாம் அவர் பேர்ல இருக்கு. ஊரை கொள்ளடிக்கிறது, நிலத்தை அபகரிக்கிறது, ஆக இப்படி ரவுடி லிஸ்ட்ல எல்லாம் அவர் பேர் இருக்கு. அப்படிப்பட்ட பேர் அவருக்கு. யாருக்கு? ஏடிஎம்கே ஆளுங்கட்சி வேட்பாளருக்கு. நம்ம வேட்பாளரை பொறுத்த வரைக்கும், ரூபி மனோகரனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் ஒரு மிலிட்ரி மேன், ராணுவ வீரர். இவர் ராணுவ வீரராக 15 வருஷம் பணிபுரிந்திருக்கிறார். ஆக ராணுவ வீரருக்கு பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கட்டுப்பாடு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எந்த தப்பு தாண்டா பண்ண மாட்டாரு, நியாயத்தை பண்ணுவார். நாட்டுக்காக பாடுபட்டவர், நாட்டுக்காக உழைச்சவர், நாட்டுக்காக தன்னையே அர்ப்பணிச்சுக்கிட்டு பாடுபட்டாருன்னா இந்த தொகுதியை பற்றி கவலைப்படாமல் இருந்துருவாரா? ஆகவேதான் அப்படிப்பட்டவரைத்தான் வேட்பாளராக நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவருக்கு நீங்கள்லாம் கை சின்னத்தில் ஆதரவு தரணும். ஆக ஆதரவு தருகிற அதே நேரத்தில் நான் உங்களை எல்லாம் கேட்டுக்க விரும்புறது, இப்போ மழை வேறு பெய்யுது, அதனால அதிக நேரம் உங்களை உட்கார வச்சு பேசக்கூடாது. இப்போ உதாரணமாக இங்கே என்ன குறை, இப்போ போராட்டங்கள்லாம் குறைகளை சொல்கிறாங்க, அந்த மனுக்களும் கொடுக்குறாங்க. ஆக என்ன பெரும்பாலும் இந்த கிராமத்தில் குறை இருக்க போகுதுன்னா, அடிப்படை பிரச்சனைகள் தான். தண்ணி பிரச்சனை, ரேஷன் கடை பிரச்சனை, சுகாதார சீர்கேடு, ரோடு பிரச்சனை, லைட்டு பிரச்சனை, ஸ்கூல் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, ஓஏபி பிரச்சனை, 100 நாள் வேலை திட்டத்தில் ஒழுங்காக செய்கிறதில்ல, ஒழுங்காக ஊதியத்தையும் கொடுக்கறதில்ல. ஆக இந்த பிரச்சனைகள் தான் பெரும்பாலும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாமல் அவசரப்பட்டுட்டு இருக்கிறாங்க, வேலை இல்லாத பிரச்சனை. இது மாதிரி உங்களுக்கு அன்றாடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான், அடிப்படை பிரச்சனை தான். ஆக இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்து வைக்கணும்னா ஏதோ 10,000 கோடி 20,000 கோடி செலவு பண்ணி திட்டம்லாம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏற்கனவே இருக்கு. என்ன எப்படின்னா, உள்ளாட்சி அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு வருஷம் வருஷம் மத்தியிலிருந்து நிதி கொடுக்குறாங்க, மாநிலத்திலையும் அதுக்கு நிதி ஒதுக்குறாங்க. இந்த நிதியை பயன்படுத்தி இந்த பணிகள் எல்லாம் முறையாக நம்ம செஞ்சிட முடியும். ஆனா இப்ப நிதியும் வருது, நிதியை திருப்பி அனுப்புறாங்க, அந்த இங்க இருக்க நிதியை கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதையும் ஒழுங்கா பயன்படுத்துறது இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஏன் பயன்படுத்த முடியலன்னா, உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தலையே இந்த 8 வருஷமா இந்த அதிமுக ஆட்சி நடந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த உள்ளாட்சி அமைப்பு தேர்தலை நடத்துறதுக்கு முன் வரல இந்த ஆட்சியில. கலைஞர் இருந்தப்போ கரெக்டாக நடத்திக்கிட்டு இருந்தார். நான் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தேன், அப்போ துணை முதலமைச்சராக இருந்தேன். அப்போ முறையாக எல்லா பணிகளும், கிராமத்துக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகள், குடிநீர் வசதி, குடிநீர் தொட்டி, ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, அண்ணா மறுமலர்ச்சி திட்டங்கிற பேரில் அதுக்கு நிதி, லைப்ரரி, நூல் நிலையம், இது மாதிரி பல பணிகள் நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லா பணிகளும் தடைப்பட்டு போயிருக்கு. இங்கே பெண்கள் தான் நிரம்ப இருக்கிறீங்க. உங்களுக்கு புரியாதது இல்லை, தெரியாதது இல்லை. திமுக ஆட்சி இருந்தப்போ தான் பெண்களுக்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுத்தார். சொத்துல பெண்களுக்கு சம உரிமை, வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் 33% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அதே மாதிரி திருமணத்துக்கு முன் வரக்கூடிய ஒரு பெண்ணுக்கு உதவித்தொகை, கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகை, விதவைகளுக்கு மறுவாழ்வு திட்டம், இப்படி பல திட்டங்கள் பெண்களுக்காக, சகோதரிகளுக்காக உருவாக்கப்பட்டுச்சு. இன்னும் பெருமையா சொல்லணும்னா மகளிர் சுய உதவி குழு என்பது கலைஞர் தான் உருவாக்கினார் முதல்ல. எதுக்காக மகளிர் சுய உதவி குழுனா, நீங்க உங்க சொந்த நிலையில ஏதாவது சிறு சிறு தொழிலை செஞ்சுக்கணும், சொந்த காலில் நீங்க நிக்கணும், யாருடைய தயவை நீங்க எதிர்பார்க்க கூடாது என்பதற்காக தான் மகளிர் சுய உதவி குழுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கலைஞர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார். அப்போ நான் அந்த துறையை கண்காணிச்சேன். என் கையில தான் ஒப்படைச்சிருந்தார் கலைஞர் அவர்கள். அந்த சுய உதவி குழு சார்பா சுழல் நிதி கொடுத்தோம், வங்கி கடன் வாங்கி கொடுத்தோம், மானியத்தோடு கூடிய கடனை கொடுத்தோம், இப்படி பல சலுகைகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு அந்த நிலை இருக்கான்னு கேட்டா இல்லை. இங்க கூட சுய உதவி குழு இருக்கும், இருக்கா இல்லையா? சுய உதவி குழு வச்சிருக்கீங்களா இல்லையா? யாராவது இருந்தா கை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம், சுய உதவி குழுல இடம் பெற்றிருக்கிறவங்க. இப்போ நான் உங்களுக்கு கேட்குறேன், திமுக ஆட்சி இருந்தப்போ பேங்க்குக்கு போனா உங்களை உட்கார வச்சு எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இப்போ பேங்க்குக்கு நீங்க போக முடியுதா? போனால் அங்கே மரியாதை கிடைக்குதா? இல்லை. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி நிலை. ஆக இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துல கூட மர்மம், அவர் இயற்கையாக மரணம் அடையல, செயற்கையாக தான் மரணம் அடைந்தார் அப்படின்னு நாம சொல்லல. சொன்னது வேற தெரியுமா? இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்காரு பாருங்க, ஓ பன்னீர்செல்வம், அவர் தான் சொன்னார். பதவி அவர்கிட்ட இருந்து போச்சு பாருங்க, முதலமைச்சர் பதவி சொன்னார். அதுக்காக விசாரணை கமிஷன் அமைச்சாங்க. ஆனா பதவி, துணை முதலமைச்சர் பதவி கிடைச்சது பாருங்க, கிடைச்சோன்னே இப்ப சொல்றது இல்லை, அவர் மறந்துட்டார் இப்போ. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை. ஆக இந்த நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் ஒரு சரியான பாடத்தை வழங்கணும்னா வருகிற 21ஆம் தேதி நடக்கிற தேர்தலில் நம்முடைய ரூபி மனோகரனை கை சின்னத்திற்கு ஆதரிச்சு சிறப்பான வெற்றியை தேடித்தாருங்கள். மழை பெஞ்சிட்டு இருக்கு, ரொம்ப நேரம் பேச முடியல, அதற்காக நான் வருத்தப்படுகிறேன். இருந்தாலும் வெற்றி பெற்று ரூபி மனோகர் நன்றி சொல்ல வருகிறப்போ நானும் உடன் வருகிறேன். வந்து உங்களிடத்தில் நீண்ட நேரம் பேசுவேன் என்பதை மாத்திரம் எடுத்து சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.